ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to Devi Sri கதைகள். இன்றைக்கி நம்ம கேட்க போகிற கதை மறக்க முடியாத ரயில் பயணம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சதுன்னா வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் devisrikathaigal subscribe பண்ணிவிடுங்க. வாங்க கதை கேட்கலாம். பிரியா தூங்கி கொண்டிருந்த தன் மகனை பார்த்து, ஆரவ் சீக்கிரம் எழுந்துரு, நம்ம இன்றைக்கி ஹோட்டல் செக் அவுட் பண்ணிட்டு கிளம்பணும், நமக்கு ட்ரெயின் இருக்குல்ல, ட்ரெயினுக்கு டைம் ஆச்சு, சீக்கிரம் எழுந்து குளிச்சுட்டு வா, ரெடியாகு என்று குரல் கொடுத்தாள். பிரியா ஆரவுக்கு தேவையான ட்ரெஸ்ஸை மட்டும் வெளில வச்சுட்டு மற்ற எல்லா ட்ரெஸ்ஸையும் பேக் பண்ணிகிட்டு இருந்தா. பிரியா கூப்பிட்டும் ஆரவ் எழுந்து காத்ததுனால பக்கத்தில் துணிகளை பேக் பண்ணிகிட்டு இருந்த பாஸ்கர், ஆரவ் எழுந்திருப்பா, டைம் ஆச்சு என்று குரல் கொடுத்தான். ஆரவ் அப்பாவோட குரல் கேட்டதும் வேக வேகமாக எழுந்து உட்காந்தான். பிரியா தூக்க கலக்கத்தோடு உட்காந்துருந்த தன் மகன் ஆரவுக்கு குடிக்கிறதுக்கு தண்ணி கொடுத்தா. ஆரவ் தண்ணியை குடிச்சிட்டு போய் ப்ரஷ் பண்ணிட்டு வா என்று குரல் கொடுத்தாள். இன்றைக்கி நம்ம ஹோட்டலை செக் அவுட் பண்ணணும், இன்றைக்கி நம்ம ட்ரெயினில் ஊருக்கு போகிறோம், உனக்கு ஞாபகம் இருக்குல்ல, வா வா குயிக் குயிக் சீக்கிரம் கிளம்பு என்று கூறினாள். பாஸ்கர், பிரியா பேக்கெல்லாம் இப்போயே ரெடி பண்ணி வச்சிரு, ஆரவ் ரெடியானோடனே நம்ம போய் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு வந்துடலாம், அப்புறம் செக் அவுட் பண்ண தான் டைம் கரெக்டாக இருக்கும், பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டு வரும்போது நம்ம அப்படியே செக் அவுட்டுக்கு சொல்லிட்டு வந்துடலாம் என்று பாஸ்கர் சொல்ல, அதற்கு சரி என்று தலையசைத்தாள் பிரியா. ஆரவ் குளிச்சுட்டு ரெடியானதும் அவங்க பிளான் பண்ண மாதிரியே அவங்க போய் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டு அவங்க லக்கேஜ் எல்லாம் எடுத்துக்கிட்டு ஹோட்டல் ரூமை செக் அவுட் பண்ணிட்டு அங்கேருந்து கிளம்புனாங்க. பாஸ்கர் ஏற்கனவே புக் பண்ணியிருந்த கால் டாக்ஸி அவங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்துச்சு. பாஸ்கரும் கார் டிரைவரும் சேர்ந்து அந்த லக்கேஜ் எல்லாம் கார் டிக்கியில் வச்சுட்டு பாஸ்கர், பிரியா, ஆரவ் 3 பேரும் பின்னாடி சீட்டில் ஏறி உட்காந்துக்கிட்டாங்க. டிரைவர் பாஸ்கரிடம், சார் ட்ராப் ரயில்வே ஸ்டேஷன் தானே? பாஸ்கர், ஆ ஆமாம்மா ரயில்வே ஸ்டேஷன் தான். டிரைவர் ரயில்வே ஸ்டேஷனை நோக்கி வண்டியை ஓட்ட ஆரம்பித்தார். 2 மணி நேர பயணத்துக்கு பிறகு ரயில்வே ஸ்டேஷனை வந்தடைந்தார்கள். பாஸ்கர் ஏற்கனவே பேசினபடி டிரைவருக்கு பணம் கொடுத்துட்டு கீழே இறங்கினார். டிரைவரும் கூட வந்து அவருக்கு லக்கேஜ்லாம் எடுத்து வைக்கிறதுக்கு உதவி செஞ்சார். பாஸ்கர் பிரியா கிட்ட, பிரியா இந்த 2 பேக்கை மட்டும் நீ எடுத்துக்கோ, ரயில் நிலையம் ரொம்ப பரபரப்பாக இருக்குது, ரொம்ப கூட்டமாக இருக்குது, அதனால் நான் ஆரவை தூக்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஆரவை தூக்கிக்கிட்டு மீதி இருந்த பேக்கையும் அவன் எடுத்துக்கிட்டு முன்னாடி நடந்தான். பிரியா மீதி இருந்த 2 பேக்கையும் எடுத்துக்கிட்டு அவன் பின்னாடியே போனான். அவங்க ட்ரெயின் இருக்கிற பிளாட்ஃபார்முக்கு அவங்க அந்த சைட் கிராஸ் பண்ண வேண்டியிருந்தது. அதனால் அவங்க படி மேலே ஏறி அவங்க போக வேண்டிய இடத்துக்கு போனாங்க. கூட்டம் அலமோதிட்டு இருந்தது. கூட்டத்தெல்லாம் தாண்டி அவங்க ட்ரெயின் இருக்கிற பிளாட்ஃபார்முக்கு அவங்க போனாங்க. பிரியா பாஸ்கர் வேகத்துக்கு ஈடு கொடுக்க முடியாமல் வேக வேகமாக அவன் பின்னாடியே ஓடி வந்தான். பாஸ்கர், ட்ரெயினுக்கு கொஞ்சம் டைம் இருக்குது, கொஞ்சம் பொறுமையாக போங்க. பிரியா, உன்னால் முடிஞ்ச வரைக்கும் சீக்கிரம் வா, ஏற்கனவே இன்னும் 15 நிமிஷம் தான் இருக்குது, நம்ம எப்போ போகிறதுக்கே கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பாஸ்கர் முன்னாடி போக பிரியா ஓட்டமும் நடையுமா அவன் பின்னாடியே போனான்.
பாஸ்கர் ட்ரெயின் இருக்கிற இடத்துக்கு வந்துட்டான். பாஸ்கர் சீட்டை கண்டுபிடிச்சி ஆரவ் அதில் உட்கார வச்சுட்டு அவன் லக்கேஜ் எல்லாம் அங்கே கீழே இறக்கி வச்சான். பிரியா கிட்டேருந்தும் பேக்கை வாங்கி சீட்டுக்கு அடியில் வச்சான். பாஸ்கர் ஒரே வரிசையில் உள்ள 3 சீட்டையும் புக் பண்ணுறதுக்கு முயற்சி செஞ்சான். அவங்களோட டிக்கெட் ஒரு வரிசையில் உள்ள மிடில் பர்த்தும் அப்பர் பர்த்தும் கிடச்சிருந்தது. அவங்களோட லோவர் பர்த் எதிர் வரிசையில் இருந்தது. வரவங்க கிட்ட சொல்லி டிக்கெட் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம்னு முடிவு பண்ணி அவங்க 3 பேரும் அந்த சீட்டில் உட்காந்தாங்க. ரயிலில் எல்லாரும் பரபரப்பாக அங்கேயும் இங்கேயும் போயிட்டு இருந்தாங்க. எல்லாரும் அவங்க சீட்டை கண்டுபிடிக்கிறதுக்கு அவசர அவசரமாக போயிட்டு இருந்தாங்க. அந்த இடமே ஒரே பரபரப்பாக இருந்தது. பிரியா, பாஸ்கர் மற்றும் ஆரவ் அவங்க சீட்டில் உட்காந்து சுற்றி நடக்கிறதெல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு இருந்தாங்க. பாஸ்கர், பிரியா நல்ல வேளை நம்ம கரெக்டான டைமுக்கு வந்துட்டோம். பிரியா டைமை பார்த்துட்டு, ஆமாங்க கரெக்டாக இருந்தது நம்ம வந்தது அப்படின்னு சொன்னான். அவங்க இப்படி பேசிகிட்டு இருக்கும்போது அவங்க பக்கத்தில் ஒருத்தர் வந்து, சார் நாங்கள் குடும்பமாக வந்திருக்கோம், எங்ககிட்ட ஒரு சீட் இருக்குது, நீங்கள் அங்கே கொஞ்சம் மாற்றிக்க முடியுமா அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு பாஸ்கர், இல்லை சார் நாங்கள் 3 பேர் இருக்கோம், நான் மட்டும் தனியாக போக முடியாது, நானும் என் ஃபேமிலியோடு தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னார். சரி இந்த எதிர் சீட்டில் இது தெரில சார் அப்படின்னு பாஸ்கர் சொன்னான். அவர் அந்த எதிர் சீட்டில் வர நபருக்காக காத்துட்டு இருந்தார். அதே சமயம் பக்கத்தில் இருக்கிற பல பேர்கிட்ட அவர் கேட்டு பார்த்தார். எல்லாருமே அவங்கவுங்க குடும்பத்தோடு வந்திருந்ததுனால யாருமே மாறுறதுக்கு ஒத்துக்கல. அந்த நபர் பிரியா குடும்பத்துக்கு எதிர்க்க இருந்த சீட்டில் உள்ள ஆள் வரத்துக்காக காத்துட்டு இருந்தார். இதை வேடிக்கை பார்த்துட்டு இருந்த பிரியாவும் பாஸ்கரும் கூட அந்த சீட்டுக்கு யார் வருவாங்கன்னு ஆவலாக பார்த்துட்டு இருந்தாங்க. அந்த இடத்துல ஒரு பொண்ணு, காலேஜ் படிக்கிற பொண்ணு மாதிரி இருந்தது. அந்த பொண்ணு ஏறி அந்த சீட்டை பார்க்க வந்தாங்க. பிரியா அந்த பொண்ணுக்கிட்ட, இந்த லோவர் பர்த் எங்களுது தான், நீங்கள் கொஞ்சம் எடுத்துக்கிறீங்களா அப்படின்னு கேட்டா. அந்த பொண்ணு, ஆ ஓகே ஆண்டி, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த பர்த்தை எடுத்துக்கிட்டா. அந்த நபர் இந்த பொண்ணுக்கிட்ட, வேறு கம்பார்ட்மெண்ட்டில் சீட் இருக்குது, மாறிக்கிறியாமா அப்படின்னு கேட்டார். அந்த பொண்ணு, ஆ மாறிக்கிறேன், ஆனால் லோவர் பர்த்தா அப்படின்னு கேட்டா. அவர், இல்லைம்மா மிடில் பர்த்து அப்படின்னு சொன்னதும் அந்த பொண்ணு, எனக்கு காலில் அடிபட்டிருக்கு, என்னால் ஏற முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவள் சீட்டில் வந்து உட்காந்துக்கிட்டா. இதை பார்த்துட்டு இருந்த அந்த நபர், சின்ன பொண்ணாக இருக்கா, இவளால் ஒரு மிடில் பர்த் கூட ஏற முடியாதா அப்படின்னு பின்னாடி பேசிக்கிட்டே அவர் அந்த இடத்துக்கு போயிட்டார். ட்ரெயின் அங்கேருந்து கிளம்ப ஆரம்பிச்சது. ட்ரெயினில் டீ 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 அப்படின்னு ஒரே சத்தம். ஒரு பக்கம் டீ விற்கிறவர் டீ விற்றுட்டு இருந்தார், இன்னொரு பக்கம் சமோசா விற்றுட்டு இருந்தாங்க, இன்னொரு பக்கம் லேஸ் குர்குரே அப்படின்னு விற்றுட்டு இருந்தாங்க. யாராவது ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் ஏதாவது ஒன்று விற்றுக்கிட்டே தான் இருந்தாங்க. ட்ரெயினில் இருந்தவங்க அவங்களுக்கு தேவையானதை வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. ட்ரெயின் பரபரப்பாக தான் இயங்கிட்டு இருந்தது. அந்த பரபரப்புக்கு நடுவில் அந்த பரபரப்பை வேடிக்கை பார்த்துக்கிட்டே பிரியாவும் பாஸ்கரும் அந்த ஒரு வாரம் அவங்களுக்கு எப்படி போச்சுன்றதை பேசிகிட்டு இருந்தாங்க. ஆரவ் அசதியாக இருந்ததுனால பிரியா மடியில் படுத்து தூங்க ஆரம்பிச்சிட்டான். பாஸ்கர், பிரியா இந்த ஒரு வாரம் எப்படி போச்சுன்னே தெரிலல்ல, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக போச்சு இல்லை?
பிரியா, ஆமாங்க, அந்த ஒரு பார்த்துருந்தா இன்னும் நல்லா போயிருக்கும். பாஸ்கர், பிரியா அதை விட அதையே சொல்லிகிட்டு இருக்க. பிரியா, சரி சரி. எப்படி இவங்க பேசிகிட்ருக்க? ட்ரெயினில் டீ ஸ்நாக்ஸ்லாம் விற்றது போக இப்போ ராத்திரி சாப்பாட்டுக்கான சாப்பாடு விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. தக்காளி சாதம், தயிர் சாதம், பிரியாணி அப்படின்னு மாற்றி மாற்றி விற்றுட்டு இருந்தாங்க. ராத்திரி சாப்பாட்டுக்கான நேரம் வந்தது. எல்லாரும் அவங்கவுங்க குடும்பத்தோடு அவங்க எடுத்துகிட்டு வந்த சாப்பாடை உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. சிலர் ட்ரெயினில் வாங்கி சாப்பிட்டாங்க, சிலர் அவங்க கையோடு எடுத்துகிட்டு வந்திருந்த சாப்பாடை சாப்பிட்டாங்க. பிரியாவும் பாஸ்கரும் அவங்க சாப்பிட்றதுக்கு ரெடியானாங்க. பாஸ்கர் ப்ரெட்டை பிரித்து அதில் ஜாம் தடவை பிரியா ஆரவை எழுப்புனான். ஆரவ் தூக்க கலக்கத்துடனே எழுந்து உட்காந்தான். அப்பா கொடுத்த ப்ரெட்டை சாப்பிட ஆரம்பித்தான். மூணு பேரும் பேசிக்கிட்டே சாப்பிட ஆரம்பித்தாங்க. அப்போ எதிர்க்க அந்த பொண்ணு எதுவும் சாப்பிடலன்றதை கவனித்த பிரியா அவங்கக்கிட்ட இருந்த ப்ரெட்டை அந்த பொண்ணுக்கு கொடுத்தா. அந்த பொண்ணு பிரியா கொடுத்த ப்ரெட்டை வேண்டான்னு சொல்லிட்டான். அதை கவனித்த பிரியா, நீ டின்னருக்கு ஏதாவது வச்சுருக்கியாம்மா அப்படின்னு கேட்டா. அந்த பொண்ணு இல்லை இல்லை ஆண்டி அப்படின்னு சொன்னான். அப்போ பரவாயில்ல, இந்த சாப்பிடு அப்படின்னு பிரியா கொடுத்தா. பிரியா கட்டாயப்படுத்தினதுனால அந்த ப்ரெட்டை வாங்கிக்கிட்டு அந்த பொண்ணு பிரியாவை பார்த்து thanks aunty அப்படின்னு சொல்லிட்டு அந்த ப்ரெட்டை சாப்பிட ஆரம்பித்தான். அந்த பொண்ணு மாநிறமாக ஒல்லியாக இருந்தா. நல்ல அழகான தெளிவான முகம். அந்த பொண்ணு பார்க்குறதுக்கு கிராமத்து பொண்ணு மாதிரி இருந்தது. அந்த கிராமத்து வாடை மாறாமல் அழகாக கையில் வளையல், கால் கொலுசுகள், தலையில் பூ. அந்த பொண்ணு நல்ல நேர்த்தியாக ட்ரெஸ் பண்ணியிருந்தா. சாப்பிட்டு முடித்தவங்க அவங்க சீட்டுங்களை படுக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு லைட்டுங்களை ஆஃப் பண்ணிவிட்டு படுக்க போனாங்க. எதிர் சீட்டில் மிடில் பர்த்தில் இருந்தவர் அந்த சீட்டை எடுக்க முயற்சி பண்ண அந்த பொண்ணு தனியாக ஒதுங்கி நின்றுக்கிட்டா. அப்போ பாஸ்கரும் உதவி செய்ய அந்த சீட்டை எடுத்து மாட்டினாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கம்பார்ட்மெண்ட்டில் இருக்கிற எல்லோரும் லைட் ஆஃப் பண்ணிட்டு படுக்க அந்த இடம் கொஞ்சம் அமைதியாச்சு. பரபரப்பாக இயங்கிட்டு இருந்த இடம் அமைதியாகிறத பார்த்த ஆரவ் அவனுக்கும் தூக்கம் வந்தது. அவன் அம்மா கிட்ட, அம்மா நானும் தூங்கட்டுமா அப்படின்னு கேட்டான். ஆரவ், அம்மா நான் தனியாக படுக்க மாட்டேன், நீங்கள் என் கூட படுத்துக்கோங்க அப்படின்னு சொன்னான். அதுக்கு பாஸ்கர், ஆ சரி ஆரவ் அப்படின்னு சொல்லிட்டு பிரியா கிட்ட, பிரியா நீயும் ஆரவும் கீழே படுத்துக்கோங்க, நான் மேலே படுத்துக்கிறேன். பாஸ்கர் இப்படி சொல்ல பிரியா, எனக்கு இப்போ தூக்கம் வரலைங்க, நம்ம கொஞ்ச நேரம் உட்காந்துருக்கலாம், அப்புறம் தூங்கலாமா அப்படின்னு கேட்டா. பிரியாவும் பாஸ்கரும் அவங்க சீட்டில் உட்காந்து பேசிகிட்டு இருக்க ஆரவ் பிரியா மடியில் படுத்து திரும்பவும் தூங்க ஆரம்பித்தான். அவங்க சீட்டில் எதிர்க்க அமர்ந்திருந்த பொண்ணு அவள் படிச்சுட்டு இருந்த நோட் புக்கை எடுத்து பேக்கில் வச்சுட்டு பேக்கை சீட்டுக்கு அடியில் தள்ளிட்டு அவள் படுக்கிறதுக்கு தயாரானான். அவள் தன் காலில் ஒரு காலை கழட்டி அந்த காலை எடுத்து தனக்கு தலையணையாக வச்சுக்கிட்டான்.
இதை பார்த்தோன்னே பிரியாவுக்கு பயங்கர அதிர்ச்சியாக இருந்தது. அப்போ தான் பிரியாவுக்கு புரிஞ்சுது, அந்த பொண்ணு அடிபட்டிருக்குன்னு சொன்னது காலில் அடி இல்லை, அந்த பொண்ணுக்கு ஒரு காலே இல்லைன்றது. இது பார்த்த பிரியாவுக்கு மனசுக்குள்ளே ஆயிரம் கேள்விகள் ஒரு நிமிஷம் வந்து போச்சு. அந்த பொண்ணோட தின வாழ்க்கை எப்படி இருக்கும், அவளோட அன்றாட செயல்களே அவளுக்கு ரொம்ப கஷ்டமானதாக இருக்குமே, இந்த ராத்திரியில் யாரோட துணையுமே இல்லாமல் அந்த பொண்ணு எப்படி தனியாக பயணம் பண்ணுறா இப்படின்னு பிரியா மனசுக்குள்ளே ஏகப்பட்ட கேள்விகள் தோணுச்சு. இந்த கேள்விகளை யோசிச்சுக்கிட்டே பிரியா அந்த பொண்ணை பார்க்க, ஆனால் அந்த பொண்ணோட முகம் ரொம்பவே தெளிவாக இருந்தது. அந்த பொண்ணோட பார்வையும் சரி, அவள் நடந்துக்கிட்ட விதமும் சரி, அவளோட ஒவ்வொரு நடவடிக்கையுமே யாரோட துணையும் இல்லாமல் அவளால் ஒரு இயல்பான வாழ்க்கையை வாழ முடியுன்றதை எடுத்துக்காட்டுற மாதிரியே இருந்தது. அதில் அந்த பொண்ணு ரொம்பவே தெளிவாக இருந்தா. தனக்கு யாரும் உதவுறதையோ இல்லை அவளை இறக்கமாக பார்க்குறதையோ அவளுக்கு சுத்தமாக பிடிக்கல. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அவளை திட்டின அந்த நபர் அவளுக்கு கால் இல்லைன்றது தெரிஞ்சு அவளை இறக்கமாக பார்க்க அந்த பொண்ணு அவரோட பார்வையை கொஞ்சம் கூட சட்டை பண்ணல. அவள் அதை கவனிக்காத மாதிரி வேறு பக்கம் திரும்பிக்கிட்டா. அந்த பொண்ணோட தன்னம்பிக்கை பிரியாவை ரொம்பவே ஆச்சரியப்படுத்துச்சு. பிரியா தன் வாழ்நாளில் என்றைக்குமே அந்த பொண்ணை மறக்க மாட்டா. அந்த சம்பவம் பிரியாவுக்கு ஒரு மறக்க முடியாத அனுபவத்தை கொடுத்துச்சு. அந்த ரயில் பயணம் பிரியாவோட வாழ்க்கையில் மறக்க முடியாத ரயில் பயணமாக மாறுச்சு. அந்த பொண்ணை பார்த்த அந்த நொடி பிரியா நம்ம சின்ன சின்ன விஷயத்துக்கெலாம் வாழ்க்கையில் இனிமேல் குறை சொல்லக்கூடாதுன்ற முடிவை அவள் மனசுக்குள்ளே எடுத்தான். அந்த பொண்ணு கொஞ்ச நேரம் தூங்கி எழுந்துட்டு அவள் ஸ்டாப் நெருங்கவும் அவள் எழுந்து எதுவுமே நடக்காத மாதிரி அவள் கால்களை திரும்ப எடுத்து மாட்டிக்கிட்டு அவள் பேக்கை எடுத்து மாட்டிக்கிட்டு அவள் உடைகளை சீர் செஞ்சுட்டு அவள் இறங்க வேண்டிய இடம் வந்தோடனே அவள் பிரியாவுக்கு பாய் சொல்லிட்டு அவள் அந்த இறங்கி போனான். அந்த பொண்ணோட அந்த தன்னம்பிக்கையும் தெளிவும் பிரியாவை மெய்சிலிருக்க வச்சுது. நன்றி. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் devisrikathaigal subscribe பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் வேற ஒரு கதையோட உங்களை வந்து சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங் devisrikathaigal.